நாளில் 1,00,000 ரூபா கிடைச்சிரும்.
ஒரு நாள்ல 1,00,000 ரூபா கூட கிடைக்கும்.
கிடைக்கும். ஏன்னா பொருள் நல்லா இருக்கணும். அப்போ இங்க இருந்து தாம்பரம்.
தாத்தா வணக்கம் தாத்தா. இப்போ வந்து நான் உங்ககிட்ட என்ன கேட்க போறேன்னா, இப்ப புதுசா வந்து இந்த தொழில் மரத்தொழில் பிசினஸ் பண்றவங்களுக்கு எவ்வளவு முதலீடு இருந்தா இந்த தொழில் ஆரம்பிக்க முடியும்?
வணக்கம்.
உங்க பேர் என்ன தாத்தா?
என் பேர் கே நாகலிங்கம்.
இந்த தொழிலுக்கு நீங்க எப்படி தாத்தா வந்தீங்க?
என்னுடைய பரம்பரையே அதான்.
ம்.
எங்களுடைய பரம்பரையே ஆசாரி தான்.
ஆ.
இது தொழில் வந்து எப்போதுமே எங்கள் அப்பா செஞ்சா நாங்கள் செய்வோம்.
ம்.
ஆகையினால இந்த தொழில் வந்து நான் 17 வயசு.
17 வயசு.
17 வயசு எனக்கு.
ம் ம்.
5ஆம் கிளாஸ் முடிச்சுட்டு 17 வயசுல இருந்து தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். சரிங்க தாத்தா.
கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சேன்.
ம்.
இப்போ வந்து நான் இப்போ இது கூலி வேலை தான்.
ம்.
எனக்கு இது வேற ஆளுக்கு பற்ற என்னை நம்பி இந்த வேலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ஓகே தாத்தா.
முதல் வச்சு நீங்கள் ஒரு கடை ஆரம்பித்தால் நல்ல மனிதரோட பழகணும்.
ம். ஆமா தாத்தா, கண்டிப்பா. ஆ.
பழகி அவங்ககிட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 20,000 ரூபா வேணும்.
20,000 ரூபா. ம்.
20,000 வச்சு ஒரு சின்ன தொழிலாக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா மேலும் மேலும் இதுக்கு ஒரு விருத்தி கிடைக்கும் நமக்கு.
ம். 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 சரிங்க தாத்தா.
ஆகையினால நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஏரியா பார்த்து, நல்ல ஏரியாவை டெவலப் ஏரியாவை பார்த்து நீங்கள் இந்த வேலையை ஆரம்பிங்க.
சரி. ஆ. ஆ. தாத்தா, இப்போ இந்த தொழில் நீங்க ஆரம்பிக்கணும்னா ஒரு முதலீடு எவ்வளவு தாத்தா தேவைப்படுது?
அதுதான் 20,000 ரூபா வேணும். ஆமாம்,
20,000 ரூபா வேணும் தாத்தா. இப்ப 20,000 ரூபா வச்சு நம்ம பண்ணோம்னா என்னென்ன பொருள்லாம் இப்ப வந்து
20,000 ரூபா வச்சா பிளேவுட் வாங்கணும்.
பிளைவுட் வாங்கணும்.
பிளேவுடு ஒரு 5,000 ரூபாய்க்கு வாங்கணும்.
வாங்கணும்.
அப்படி வச்சுக்கிறீங்களே, அது சிறுக சிறு 5,000 ரூபாய்க்கு வாங்கி 5 பொருள் ஆக்கணும்.
ம்.
அது 5 பொருள் ஆக்கணும்.
5,000. ஆ. 5 பொருளா ஆகலாம். ம்.
ஆக்கினா தான் அது ஒரு பொருள் 4,000 3,000 2,000 நம்ம விற்க முடியும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த 5,000 ரூபாய் பொருளை 10,000 ஆக்கணும்.
10,000 ஆகணும். ம்.
அப்படியே நம்ம கணக்கு பண்ணி எழுதணும்.
ம்.
வண்டி வாடகை கொடுக்குறத, ஏற்றுக்கூலி இறக்கூலி இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு எழுதிடணும்.
ம். ம்.
எழுதி அதுக்கு மேலே நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்குதுன்னு நம்ம கணக்கு பண்ணி சொல்ல ஆரம்பிக்கணும்.
ம். ம். தாத்தா, இப்போ இந்த தொழில அனுபவமே இல்லாதவங்க வந்து இப்ப நீங்க வந்து பரம்பரை பரம்பரையா வச்சிருக்கேன், அதனால எனக்கு இந்த தொழில் தெரியும்ன்றீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து இப்ப நானே இப்போ எனக்கு இந்த இல்ல எதுவுமே தெரியாது. இப்ப நானே இந்த தொழில் வைக்கணும்னா இப்போ வந்து இப்போ ஒரு ஆச்சாரியை வச்சுட்டு இந்த பிசினஸ் தொடங்கலாமா தாத்தா?
அதாவது உங்களுக்கு இந்த தொழில் தெரியலன்னா ஒரு நல்ல மனிதராக நல்ல உள்ளம் படைச்சவராக பார்த்து அவரை கொண்டாந்து வச்சு, வயசுல பெரியவராக இருக்கணும், சின்ன பிள்ளைகளா இருக்கக்கூடாது.
ம். ஆ. ம். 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 ம்.
சின்ன பிள்ளைகளா இருந்தால் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா தாத்தா.
ஒரு வகையில் நம்ம கால்வாரி விட்டு போயிடுவாங்க.
ஆ.
கொஞ்சம் வயசானவர்களாக இருந்தால் நமக்கு ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒத்துழைப்பு தகுந்த மாதிரி அவருக்கும் ஒரு நம்ம ஒரு கூலியை கொடுத்து அவர்ல இருந்து ஒரு வருஷம் 6 மாதம் தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லையா அவருக்கு வேற அவர் இந்த மாதிரி கடை இருக்கா, இங்கே போய் ஒரு தொழில் நீங்கள் ஆரம்பிங்க.
ம். ம்.
தொழிலை ஆரம்பிச்சு கற்றுக்கிட்டு அதுக்கு மேலே உங்கள் வேலையை பார்க்கலாம்.
ம். இப்ப நிறைய பேர் நினைப்பாங்களா தாத்தா, இந்த தொழில எல்லாம் எவ்வளவு வருமானம் வந்துட போகுது அப்படின்னு நினைப்பாங்க தாத்தா. இந்த தொழில எவ்வளவு வரும் தாத்தா மாதம் இதுல சம்பாதிக்கலாம்?
உண்டு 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 நினைப்பாங்க. அதாவது இதுல வந்து நம்மளுடைய நேரத்தை பொறுத்து தான் வருமானம் வரும்.
ம். சரிங்க தாத்தா.
நல்ல டயத்தில் இருந்துச்சுன்னா ஒரே நாளில் 1,00,000 ரூபா கிடைச்சிரும்.
ஒரு நாள்ல 1,00,000 ரூபா கூட கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ.
ஏன்னா பொருள் நல்லா இருக்கணும்.
ஆ.
அப்போ இங்கேருந்து தாம்பரம் அங்கேருந்து வர பார்த்தாங்கன்னா 10 பொருள் எடுத்தா போயிடும்.
ம். போயிடும்.
அப்போ நமக்கு 50,000 1 லட்சம் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா தாத்தா.
நம்ம போட்டு முதல்ல 20,000 ரூபா இருக்கும்.
20,000 எடுக்கலாம்.
அது ஒரு மாதத்துக்குள்ள கூட அந்த காசை நம்ம மேலே மேலே பெருகிக்கலாம்.
இப்போ நீங்க எப்படி சொல்ல வரீங்கன்னா நம்ம செய்யற பொருள் மத்தவங்களுக்கு பிடிக்கணும் தானே தாத்தா?
செய்கிற தொழில் அது மற்றவங்களுக்கு பிடிக்கணும், பார்க்க கண்ணுக்கு அழகா இருக்கணும்.
கண்ணுக்கு அழகா இருக்கணும். தாத்தா இப்போ வந்து இப்ப நிறைய பேர் வந்து இப்ப எதனா ஒரு மரக்கடைக்குல போய் ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா இல்லாத பொருளை வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க அவங்களுக்கு.
அப்பதான்
அது எப்படி தாத்தா நம்ம கண்டுபிடிக்க முடியும் நல்ல பொருள்?
அது வந்து அதாவது துட்டுக்கு தகுந்த மாதிரி 3000 பொருளை 1000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஆமாம், அது ஏன்னா போயிருக்கும், இத்து போயிருக்கும்.
3000. ம்.
நம்மக்கிட்ட அந்த காசை பார்த்துருவோமே, அது எப்படியோ போகுதுன்னு தள்ளி விட்டுருவாங்க.
ம். கண்டிப்பா தாத்தா. ம்.
அது வந்து அது இந்த தொழில் செய்யணும்னு தான் கெடுதல்.
கெடுதல்.
இது நல்லா இல்லை, நீ இதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி செஞ்சோம்னா மேலே மேலே நம்ம ஓங்கலாம்.
ம். ம். இப்ப தாத்தா இப்ப நிறைய இடத்துல வந்து இப்போ நம்ம மக்கள் எல்லாமே இப்போ மரப்பொருள்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த சேர்ல இருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்க என்ன தாத்தா சொல்றீங்க? இதுக்கும் அதுக்கும் நம்ம சேர்த்து வச்சோன்னா?
அது வந்து கொஞ்ச காலம்தான். இது சேர் சேர்க்குறாங்கல்ல, ரோடு விற்கிறாங்கல்ல, அது வந்து 300 ரூபா கொடுத்து வாங்கினாலும் 6 மாதம் 3 மாதத்துல தொடக்கம் போயிடும்.
ம். ஆமா தாத்தா. ம். ஆமா தாத்தா, ஆமா தாத்தா.
இதோடைய தொழில் வந்து செய்கிற விதமாக செஞ்சால் வருஷ கணக்கில் 10 வருஷம் கூட தாங்கும் இருக்கும் இந்த தொழில்.
ம். ம். 10 வருஷம் கூட தாங்கணும் தாத்தா. சரிங்க தாத்தா. சரிங்க தாத்தா.
அது அதை நம்பி வாங்க முடியாது.
ம். ம்.
அது ஒரு அன்னைக்கு அவங்களுக்கு தொழில் ரோட்டில் போட்டு விற்கிறாங்க.
ம். ம்.
அதை நம்பியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது.
ம். ம்.
அது கெட்ட பேர் தான் வரும்.
ம்.
அவன் ஒரு நாள் இங்கே போட்டு விற்பான், ஒரு நாள் அங்கே போட்டு விற்பான், அவனை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா தாத்தா. தாத்தா இப்போ வந்து இப்போ இந்திக்காரங்க எல்லாம் இருக்காங்களா தாத்தா, அவங்க எல்லாமே இப்போ புதுசா வந்து இந்த தொழிலே அவங்க நிறைய இப்போ ஏற்கனவே இந்த தொழில வந்து இப்ப அந்த மாதிரி சோஃபா எல்லாம் 10,000 ரூபா, இப்போ நீங்க செய்யற 20,000 30,000 விற்கிற சோஃபா அவங்க 10,000 ரூபா விற்கிறாங்களா, அது என்ன தாத்தா?
ஆமா, இருக்கா இருக்கா இருக்கா.
அது
அது வந்து எப்படின்னா பழைய பொருளை வாங்குறது எப்படின்னா ஒரு கம்பெனி பிரிப்பாங்க.
பழைய பொருள் வாங்கி
அந்த கம்பெனியை 1 லட்ச ரூபா கொடுத்தா 3 லட்ச ரூபாய்க்கு பொருள் சேரும்.
ம். ஓகே தாத்தா.
அது எல்லாம் கழுவி போயிடும்.
ம்.
கழிச்சு செஞ்சு பொருளை வச்சு அதை உருப்படி ஆக்குவாங்க.
உருப்படி ஆக்குவாங்க.
அப்படிதான் புதுசு வாங்கினோம்னா கட்டுப்படி ஆகுது.
கட்டுப்படி ஆகும்.
பழைய ஒரு கம்பெனியெல்லாம் பிரிப்பாங்க.
ம்.
அது கம்பெனி முடிஞ்சு போச்சு, அதை விற்றுட்டு போயிடும்னு வருவாங்க.
ம்.
அவங்ககிட்ட வந்து ஒரு 5,000 ரூபா பொருளாக இருக்கும், வெறும் 2000 ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம். 2000 ரூபாய் கேட்பாங்க. ம்.
ஏன்னா வண்டியோட அதை கொண்டாந்து வச்சு நம்ம காசாக்கி விற்கலாம்.
சரிங்க தாத்தா. தாத்தா இப்போ இந்த தொழிலுக்கு வரவங்க எல்லாம் என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது தாத்தா? இப்ப இதெல்லாம் பண்ணா உங்களுக்கு நஷ்டமாயிடும்னு சொன்னீங்கன்னா ஆரம்பத்திலே நிறைய பொருள் போட்டு நஷ்டமாயிடுவாங்க. சில பேர் தொழிலே கத்துக்காம அந்த மாதிரி ஆயிடுவாங்க. எது பண்ணா நஷ்டமாயிடுவாங்க தாத்தா?
அதாவது தொழிலை கற்றுக்கணும்.
ம்.
நம்ம தொழிலை கற்றுக்கிட்டு தான் தொழில் செய்யணும்.
ம்.
அப்போ தான் அதில் நஷ்டம் நமக்கு லாபம் தெரியும்.
ம். ம். ம்.
பொதுவாக போன உடனே நான் இந்த தொழில்னா எந்த பொருளை எப்படி விற்கணும்னு தெரியாது.
ம். கண்டிப்பா தாத்தா.
தெரியாது.
ம் கண்டிப்பா.
அதை வந்து அதான் முதல்ல சொல்லிட்டேன், யாராவது ஒருவரை தொழில் தெரிஞ்சவரை நல்லவரை பார்த்து பழகி அவரிடத்துல நம்ம செய்யணும் தொழிலை.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா நம்மளை வந்த வரைக்கும் ஒன்றைத்தானே சுரண்டிக்கிட்டு 1 லட்ச ரூபா சேர்த்து பேங்கில் போட்டிருந்தா அதை கூட எடுத்து அவசியம் அவசியம்னு நம்மளை ஏமாற்றிக்கிட்டு தரமட்டத்தை விட்டு போயிடுவோம்.
ம் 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 ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல்
இப்போ இந்த தொழில வந்து நல்லா நம்ம டிசைன் டிசைனா நம்ம பொருள் எல்லாம் செஞ்சோம்னா ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா கூட சம்பாதிக்கலாம் தானே தாத்தா?
சம்பாதிச்சு பண்ணலாம்.
கண்டிப்பா சம்பாதிக்கலாம்.
கண்டிப்பா ஒரு கண்ணுக்கு அழகா இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
வா ஒரு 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 பள்ளிக்கூடம் திறக்கிறாரு,
தாத்தா இப்போ 1,00,000 ரூபான்னு சொல்றீங்களே தாத்தா, அந்த ஒரு பொருள் செய்யறதுக்கு எத்தனை நாள் தாத்தா ஆகும்?
ஒரே நாள்ல செய்யலாம் ஒரு பொருளும்.
ஒரே நாள்ல செய்யலாம். இப்போ உங்களை விட்டா நீங்க ஒரு 800 ரூபா சம்பளம்.
அவனுக்கு 800 ரூபா சம்பளம், 800 ரூபா சம்பளம். ஆமா, ஊரை இப்போ 6க்கு நாள் போடுறோம், 6க்கு நாள் ஒரே நாள் செஞ்சு விட்ருவாங்க.
ம் ம் ம். இப்போ உங்களுக்கு உங்ககிட்ட அந்த வேலையை கொடுத்தாங்கன்னா நீங்க ஒரே நாள்ல செஞ்சிருவீங்களா தாத்தா?
ஆமா, ஒரு நாள்ல முடியும்.
ம்
அதாவது இந்த அடுத்த இது ஒரு நாள்ல முடியும்
ம். ஆ ஒரு பீஸ் தாத்தா.
ஒரு பீஸ். ஆ ஆந்த ஆமா, இது 3000 ரூபா அந்த ஒரு பீஸ்.
இப்போ இந்த ஒரு பீஸ் நீங்க காட்டுறீங்களா, இது என்ன ரேட்டு தாத்தா வருது? 3000 வருது.
ஆமா, 3000 ரூபா.
ம். இப்போ இந்த ஸ்டூல் தாத்தா
இது வந்து 2800 ரூபா.
2800. இந்த ஒரு ரெண்டு ஸ்டூல் போனாலே ஒரே நாள் உங்களுக்கு 5000 ரூபாய்
ஆமா, இது வந்து 1.5 நாள் ஆயிரும்.
ஒன்றரை நாள் ஆயிடுமா தாத்தா?
இது அது ஒரு நாள் முடியும்.
ஆ, ஒரு நாள்ல முடியும்.
ஆமா, அதனால இந்த லாபம் அதுல கிடைக்கும், அந்த லாபம் இதுல கிடைக்கும்.
ம் ம் ம். அந்த லாபம் இப்போ நார்மலா உங்களுக்கு இப்போ பெட்டு சோஃபா செட்லாம் வந்ததுன்னா அதுல வருமானம் அதிகம் தானே தாத்தா?
அப்படி வந்துடும்.
இப்போ சோஃபா செட்டு நார்மலா உங்களுக்கு சோஃபா செட்டு இப்போ ஒரு நார்மலா பெரிய டிசைனான கட்டில் செய்யணும்னா எத்தனை நாள் தாத்தா ஆகும்?
அது வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிரும்.
ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். ஆனா அதோட வருமானம் எவ்வளவு தாத்தா?
ஆமா, அதோடைய வருமானம் 60,000.
60,000 ரூபாய்.
ஆமா.
3000 ரூபாய் உங்களுக்கு கூலி போனா கூட மீதி உங்களுக்கு ஒரு எவ்வளவு தாத்தா உங்களுக்கு மெட்டீரியல் எவ்வளவு தாத்தா ஆகும்?
ஆ மெட்டிலு அது 6000 ரூபாய்க்கு விற்கும்போது குறைஞ்சது 20,000 ரூபா மெட்டில் வந்துடும்.
ம். 20,000 மெட்டீரியல்.
ஆமா,
உங்களுக்கு அந்த ஒரு பொருள் லாபம் மட்டும் எவ்வளவு தாத்தா கிடைக்கும்?
லாபம்ங்கிறது நம்ம வச்சு விற்கிறத பொறுத்து தான் லாபம்.
ம். விற்கிறத பொறுத்தா லாபம்.
ஆமா, அதாவது அதுல நம்ம அள்ளி கட்ட முடியாது.
ம் ம்
கிடைச்சா ஒரு 1000 கிடைக்கும், 1500 ரூபா கிடைக்கும்.
ம்
உடனடியாக ஒரு அர்ஜென்டா இருந்துச்சுன்னா நம்ம ஒரு கட்டில் செஞ்சு கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அர்ஜென்டா செஞ்சோம்னா உடனே நம்ம பிடிச்சி பேசும்போது அவங்களுக்கு தேவை அந்த பொருள் 1000 ரூபா பார்க்காம வித்துட்டு காசை கொடுத்து எடுத்து போயிடுவாங்க.
ம் ம் ம். போயிடுவாங்க. இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா செஞ்சோம்னா ஒரு நாளைக்கு 1 லட்சம் 2 லட்சம் கூட சம்பாதிக்கலாம்.
சம்மதம் நிச்சயமா.
கண்டிப்பா தாத்தா. நீங்க வந்து இப்போ புதுசா வந்து இந்த தொழிலுக்கு வரவங்களுக்கு நிறைய நல்ல ஒரு இதை எடுத்துக்காட்டை கொடுத்தீங்க தாத்தா. இதனால நிறைய பேர் இந்த தொழிலுக்கு வந்தா நம்ம நாடு இதாகும் தாத்தா.
ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மைதான்.
நன்றி தாத்தா. ம்.